ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள், அந்த க்ரீன் கலர் பவுல் ஃபுல்லாக காஞ்ச பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம், சோம்பு, சூடம், அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பட்டை. இந்த மஸ் பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதிலெல்லாம் வந்துட்டு ஏலக்காயிலெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெய், தேன், ஜவ்வாது, சந்தனம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கிச்சன்லையுமே உங்கள் அஞ்சரைப்பட்டியில் இருக்கு இல்லையா, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது மாதிரி ஒரு அஞ்சு பொருள் போட்டு வச்சு ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு வைங்க. உங்கள் வீட்டில் எப்போதுமே பண கஷ்டங்கிறது இருக்காது. அதுக்கப்புறம் சாம்பிராணி தூள், தசாங்கம், பன்னீர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் காஞ்ச பூக்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரோஜா பூவும் சாமந்தி பூவும் சேர்த்துருக்கேன். நீங்களுக்கு உங்களுக்கு மல்லிகைப்பூ, அப்புறம் மறிக்கொழுந்து இதெல்லாம் கிடச்சா கூட சேர்த்துக்கலாம். ரோஜா பூ கூட தேங்காய் நார் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அது கூட சாக்கோல் அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அது நல்லா நுணுக்கி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நல்ல நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சுக்குங்க. அப்போ தான் சக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும் நம்ம செய்கிறப்ப. பாருங்கள், இப்போ இதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வாசனை பொருட்கள்லாம் அரைக்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சூடம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கட்டி சாம்பிராணி இருக்கு இல்லையா, அது நல்லா நுணுக்கி இது கூட சேர்த்துக்குங்க. உங்களுக்கு குங்கிலியம் கிடச்சா கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு இங்கே கிடைக்கல, அதனால் நான் சேர்த்துக்கல. குங்கிலியமும் நல்ல வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் சந்தனம் சேர்த்துக்கிறேன். சந்தனத்துக்கு அப்புறம் ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். அந்த பூ அரைச்சோன்னே வீடு ஃபுல்லாக நல்லா வாசமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வாசனை பொருள்லாம் அரைச்ச பிறகு சூப்பராக வாசமாக இருந்தது. அந்த தசாங்கம் பொடி சேர்த்த பிறகு அப்படியே ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும், அந்த ஸ்மெல்லாக இருந்தது. தசாங்க பொடி இந்த மாதிரி பாக்கெட்டில் தாங்க இருந்தது. நான் வந்து ஆஃப் பாக்கெட் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஜவ்வாதுமே பாதி தான் சேர்த்துருந்தேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சு சாமிக்கு சேர்க்குறப்ப சூப்பராக இருக்கும். இது கூட உங்களுக்கு கிடச்சதுன்னா மாட்டு கோமியம், அப்புறம் தயிர், பசும் பால், பசும் தயிர், மாட்டு சாணம் அதெல்லாம் சேர்த்து கூட நம்ம அரைச்சிக்கலாம். பஞ்சகாவிய விளக்கு மாதிரி பஞ்சகாவிய சாம்பிராணி இருக்கும். ஒரு நம்ம வந்து பஞ்சகாவிய விளக்கு வீட்டில் ஏற்றுனா ஒரு யாகம் பண்ணதுக்கு சமம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம பஞ்சகாவிய சாம்பிராணி செஞ்சால் எவ்வளோ நம்மளுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அதெல்லாம் சேர்த்து கூட செய்யுங்க. எனக்கு கிடைக்கல, அதனால் நான் செய்ய முடியல. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேன் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தன் பன்னீர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் தெளித்து தெளித்து சூப்பராக நம்ம பிடிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருந்தது. நம்ம கையால் நம்ம செஞ்சு அதை நம்ம சா நம்ம வீட்டு சாமி ரூமில் அதை ஏற்றுறப்ப அதுலேருந்து ஒரு வாசம் வர்றப்ப எவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக ஒரு பாசிட்டிவ் வைப்பாக சூப்பராக இருந்தது. எனக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பர்சனலாக.
அந்த செஞ்சதுக்கப்புறம் நான் நினச்சேன், இனிமேல் நம்மளே செஞ்சு செஞ்சு சாமிக்கு வச்சுக்கலாம், கடையில் வாங்க வேணாம் அப்படிங்கிற ஃபீல் என்னோடய மனசுக்குள்ளே வந்தது. இப்போவுமே நான் பூ காய வச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு பேட்ச் செஞ்சதுக்கே எனக்கு வந்து முப்பது பீஸ்லேருந்து நாற்பது பீஸ் வந்துருந்தது. அதுவே எனக்கு ஒன் மந்த்துக்கு வர்ற மாதிரி இருக்கும், டெய்லி ஒன் ஒன் வச்சா கூட. நெக்ஸ்ட் பேட்ச் நான் செஞ்சு செய்ய போகிறேன். அதுக்காக பூ காய வச்சு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட மோல்டு இருந்ததுன்னா நீங்கள் மோல்டை வச்சு செய்யுங்க. இல்லைன்னா கட்டப்பை துணி கடையிலலாம் கொடுப்பாங்க இல்லையா கட்டப்பை, அந்த கட்டப்பை குச்சியில் கொஞ்சம் தூரம் அளவுக்கு ஒரு ஒரு விரல் சைஸ்க்கு அளவுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் ஃபில் பண்ணி கூட பின்னாடி பேட்ரி பழைய பேட்ரியை வச்சு தள்ளினா கூட நல்லா சைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் எதுவுமே இல்லை, கையில் தான் செஞ்சேன் இன்றைக்கி. பாருங்கள், ஒரு கையில் கொஞ்சம் வந்து எடுத்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கையிலே நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ளங்கையில் நல்லா நம்ம தட்டி எடுக்கிறப்போ அடியிலையும் நல்லா ஃப்ளாட் ஆகிடும். நம்ம வச்சு விளக்கேற்றுறப்ப சூப்பராக நல்லா சாம்பிராணி ஏற்றுறப்ப நல்லா ஃப்ளாட்டாக நிற்கும். அது நான் கையால் தான் இன்றைக்கி எல்லாமே செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாலித்தீன் கவர், பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி தான் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு அதில் கோன் ஷேப் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஃபில் பண்ணிவிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுவுமே நல்ல கோன் ஷேப்பில் கிடைக்கும். எனக்கு எல்லாத்த விட கையில் செய்கிறது தான் எனக்கு ஈஸியாக இருந்தது. நான் ஃபுல்லாகவே கையில் தான் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல கோன் ஷேப்பில் ரெடி ஆகிடுச்சு. அழகான நம்மளோட கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் பாருங்கள் பாதி செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா. மிச்சத்தை செஞ்சு உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டேன். இதை வந்து ஒரு த்ரீ டேஸ் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு த்ரீ டேஸ் ஆன அப்புறம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சூப்பராக காஞ்சிருக்கு, ரெடியாக இருக்குது. இப்போ நான் வீட்டில் விளக்கேற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக விளக்கில் ஏற்றிட்டேன். நல்ல வாசமாக இருந்தது அன்றைக்கி. அது ஏற்றின பிறகு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பர்சனலாகவே. அந்த ஸ்மெல் எப்போ இருந்ததுன்னா அந்த யாகம்லாம் செய்வாங்க இல்லையா, அதில் வர்ற ஸ்மெல் மாதிரி இருந்தது. ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.